அப்படி கீழே வந்துட்டு காலையில அடிக்கிறேன் ஆகும்.
ஐயா எம்ஜிஆர் மாதிரி வாங்க.
இப்போ அவிக்கிறாருன்னு சொல்லி போடுவாங்க. பையன் அடிக்கணும் போல இருக்கு.
ஐயா கவனம் கைவிட்டுறாங்க. 3 பேர் பாவம், நாங்கள் 3 பேர். பாருங்க ஐயா இந்த பழைய விளையாட்டா சிலம்பு சுத்துறது. ஐயா சும்மா தொப்பியை போட்டு பாருங்க. ஐயா எம்ஜிஆர் மாதிரி வாங்க. எம்ஜிஆர் மாதிரி.
பாப்போம், கொஞ்சம் அங்கால நில்லும் பாப்போம்.
இல்லைங்க ஐயா, எங்களுக்கு எறிஞ்சு விட்டுறாதீங்க.
அதான்
கடவுளே.
பிடிக்க வேண்டிய கீழே விழாவ மாட்டேன். ரெண்டு பக்கத்தாலையும் சொல்லட்டு தெரியுமா? இப்படியும் அப்படியும் இப்படியும் அடிச்சு அப்படி கீழே வந்துட்டு காலையில அடிக்கிறேன் ஆகும். ஒருத்தரையும் விடப்பட இப்படித்தான் அடிப்பேன்.
ஐயா மற்ற கம்பு என்னது? ரெண்டு ரெண்டு அதுக்கா
ரெண்டு கையாலையும் சுத்தணும். அதுதான் வைக்கிறேன். எனக்கு இப்ப ஆடி கொண்டு நிற்கிறேன் இல்லை ஜனம் வந்து பார்த்தோன்னே
பழைய கால தொப்பி. ஐயா எனக்கு அடிக்காதீங்க ஐயா, எனக்கு அடிக்காதீங்க.
அடிச்சா அப்படி இருக்கும் தெரியுமா?
எனக்கு எம்ஜிஆர் பாட்டையும் பாடிட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடி.
நான் ரெஸ்லிங்ல ரன்னர் அப் தெரியுமே இல்லை? ஓலா இல்லைன்னு தெரியுமே இல்லை?
இல்லை ஐயா எங்களுக்காக எங்க
தெரியுமா? தேவை இருக்கு, எல்லாம் சர்டிஃபிகேட் இருக்குது. இப்போ அவிக்கிறாருன்னு சொல்லி போடுவாங்க பையன்.
உண்மைதான்
எல்லாம் சர்டிஃபிகேட் இருக்கா தாரன்னு போட்டு விடுமே என்ன பேந்து அந்த இதோட
பேருந்து. மற்றது இந்த உழைப்பாளர் தினத்துக்கு என்ன எம்ஜிஆர் பாட்டு, ஒரு எம்ஜிஆர் பாட்டையும் ஒன்று பாடிட்டு,
உழைப்பாளர் தினத்துக்கு இதுதானே போட்டு காட்டி விட்டுருக்கு. மக தானே போட்டு காட்டியிருக்கு. ரெண்டு ரெண்டு வேலை அடிக்கணும்.
ஒரே ஒரு எம்ஜிஆர் பாட்டு ஒன்று பாடி.
ஐயா எனக்கு பாட்டு பாட தெரியும்.
நீங்க அன்றைக்கு பாடினீங்க, நான் பார்த்தேன்.
இல்லை இல்லை இல்லை, பாட்டு பாட இல்லை, பாட இல்லை.
இன்னொரு காணொலியில பார்த்தேன் நான். பாடினீங்க
கொஞ்சம் தள்ளும் பார்ப்போம். ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் கனகாலம் 50 வருஷம் 50 வருஷமா இல்லை செய்து போட்டேன்.
ஐயா. மெதுவா முதல் மெதுவா செய்துட்டு
விளங்கிட்டு 50 வருஷமா இல்லை. அதாவது இல்லை பெரிய ஃபேனாக இருக்கு. விளங்கிட்டோம். அடிக்கணும் போல இருக்கு.
ஐயா பார்த்தது அப்பா.
அதுக்கு
இது எத்தனை அடி ஐயா?
இது அதிகமாக இந்த நெத்தி அளவில் இருக்கணும், இதுக்குள்ள இருக்கணும். கொஞ்சம் பெரிய தடியாக போச்சு, இது அளவுக்கு இருக்கும்.
முந்தைய ஐயா பெரிய ஒரு விளையாட்டு வீரர்.
ஃபுட்பால் எல்லாம் ஜூபிட்டர் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்குள்ளே அண்ணன் தெரியுமா? நிகம்புல பெரிய ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒரே ஒரு தமிழன் யாழ்ப்பாண தமிழன் விளையாடினா அந்த அதில் பெரிய இது
வேற என்ன இதை வச்சு செய்யறாங்க வேற அப்படி?
ஃபுட்பாலா கணக்கே இருக்கு, கன விளையாட்டு இருக்குதுக்குள்ள அண்ணன் இந்திய தினம் இல்லை. இதுக்குள்ளே எத்தனையோ காட்டுச்சு, எத்தனையோ விளையாட்டுக்கு இருக்கு.
ஐயா அந்த உழைப்பாளர் சின்னத்துக்கு ஏதாவது சொல்லுங்க.
உழைப்பாளர் தான் நான் காட்டி விட்டுருதா பார்க்க சொல்லும்.
எங்களை ஐயா கவனம் கைவிட்டுறாங்க. 3 பேர் பாவம், நாங்கள் 3 பேர். ஐயா இங்கே அந்த இது இப்படி நில்லுங்க, அப்படியே வச்சுக்கொண்டு இந்த அடிக்கிற மாதிரி இப்படி நில்லுங்க. இல்ல இல்ல ஒற்றை கையால் இப்படி.
அது பாக்ஸிங்
சரி, ஒரு இதா நில்லுங்க, ஒரு ஃபோர்ஸ் ஒன்று விடுங்க.
என்ன
அப்படியா? என்னொண்டு வேற ஏதாவது அந்த ரெண்டு கம்பையை வச்சு கொண்டு தமிழனுக்கு போடுறதுக்கு
போட்டி
4ஆம் தேதி.
அதுக்குள்ளே இந்த இன்றைக்கு நாளைக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நான் செய்கிறேன், எனக்கு நேரம் இல்லை, வெளியில வேற ஒன்றும்
இது ஐயாண்ட கோயில், இதான் ஐயாண்ட கோயில். மற்றது இதான் ஐயாண்ட அந்த பிசிபி ஷாப். ஐயா பாருங்க ஐயா. ஐயா உங்க கூட எம்ஜிஆர் ஒரே ஒரு பாட்டு ஐயா, உழைப்பாளர் தினம் வந்து.
பாட்டு பாட தெரியும் எனக்கு.
ஐயா உங்களை காணொலி உங்களை விரும்பி பார்க்குறவங்க எல்லாருமே கேட்குறவங்க எம்ஜிஆர் ஃபேன்னு சொல்றதுக்கான ஒரு பாட்டோ ஒன்றுமே சொல்றதில்ல. ஒரு இந்த உழைப்பாளர் தினத்துக்கு இல்லை இல்லை விஷ் பண்ணிட்டு அந்த எம்ஜி அன்னைக்கு
பாட்டு பாட தெரியா? நீ போயிட்டு வேற என்ன கேளுமன், வாங்க ஒரு வீட்டுக்கு போமா.
ஐயா நான் போயிட்டு வரேன். ஒரே ஒரு சரி, உழைப்பாளர் தினத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க மக்கள்?
அங்க சனன் நிற்குது, பாவங்கள் கருமங்கள் ஒன்றும் செய்ய. உழைப்பாளி தினங்களுக்கு உழைச்சி வாழட்டும், இங்கே என்னட்ட வந்து கரைச்சல் தரவிடாமல் சொல்லிவிடும்.
உங்களை மாதிரி வாரத்துக்கு இளைஞர்களுக்கு ஏதாவது?
அதான் உழைச்சி வாழ சொல்லும் இந்த வாராக்களை. வேற தம்பி வேற
ஐயா ஒரே ஒரு பாட்டு எம்ஜிஆர்.
நான் போயிட்டு வா, சாப்பிட
சரி, அப்ப நீங்க போயிட்டு வாங்க. நீங்க போகும் வரைக்கும் வீடியோ எடுப்போம் நாங்கள். எங்களோட ஐயாவை நாங்கள் இன்னும் வேறொரு நாட்டுக்கு கொண்டு செல்ல போறோம்.
இங்க தேலன் வா வா.
ஐயா ஒரே ஒரு பாட்டு. ஐயா நன்றி, போயிட்டு வரேன்.
சரி தம்பியா.
ஓகே பாய். சரி ஓகே, இதுதான் ஐயாண்ட கோயில், அந்த ஐயாண்ட வைரவர் கோயில். மற்றது இது கேன்டீன், மற்றது ஐயாண்ட டீ ஷாப் பாருங்க.